வணக்கம். ஸ்ரீ மகாலட்சுமிக்கு பிடித்த மருதாணியை வைத்தால் எந்த துன்பங்களும் நெருங்காது. ஒரு நாள் ஸ்ரீராமர் ராவணனை போர் செய்து கொன்றுவிட்டு சீதாதேவியை பத்திரமாக மீட்டார். அப்போது அன்னை சீதாதேவி ஸ்ரீராமரிடம், இங்கு நான் இருந்த ஒவ்வொரு நாளிலும் என் கஷ்டங்களை காது கொடுத்து கேட்ட இந்த மருதாணி செடிக்கு ஏதாவது நாம் நன்மை செய்ய வேண்டும் என்று கூறி மருதாணி செடியிடம் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டாள். எங்களுக்கு எதுவும் வேண்டாம், இன்று உன் முகத்தில் மகிழ்ச்சி தெரிகிறது, உன்னை போல அனைத்து பெண்களும் மகிழ்ச்சியாக இருந்தாலே எங்களுக்கும் மகிழ்ச்சிதான் என்றது மருதாணி செடி. அதற்கு சீத்தை, உன்னதமான உன் குணத்திற்கு நான் ஒரு வரம் தருகிறேன். உன்னை யார் பூஜிக்கிறார்களோ அல்லது யார் உன்னை கைகளில் வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சகல நன்மைகள் கிடைக்கும், அவர்களின் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்ற வரத்தை தந்தார் சீதாதேவி. அதனால்தான் இன்று வரை வட இந்தியர்கள் திருமணத்திற்கு முந்தைய நாளில் மெகந்தி விழா நடத்துகிறார்கள். இதன் காரணம் ஸ்ரீ மகாலட்சுமியின் அருளாசி மணமகளுக்கும் திருமணத்தில் கலந்து கொள்ளும் உறவினர் பெண்களுக்கும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அத்துடன் மருதாணிக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. மருதாணியை ஒருவர் கையில் வைக்கும் போது மருதாணி வைக்கப்பட்ட கை சிவந்தால் எந்த நபர் மருதாணி வைத்தாரோ அந்த நபர் பாசமானவர் என்பதை உணர்த்தும். வெள்ளிக்கிழமையில் மருதாணியை ஸ்ரீ மகாலட்சுமியை மனதில் நினைத்து கொண்டு கையில் அணிந்து கொண்டால் எந்த துன்பங்களும் நெருங்காது. ஸ்ரீ மகாலட்சுமியின் அருளாசியும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.